ஆண்கள் ஆண்கள், பெண்கள் பெண்கள்
கொண்டிருக்கிறது. ஆண்கள் ஆண்கள், பெண்கள் பெண்கள்
நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு கணவர் தெரியாம மனைவிகள்,
இன்னைக்கு கணவர் தெரியாத மனைவிகள்,
மனைவி கணவருக்கு தெரியாத தவறுகள்.
மனைவி கணவர் தெரியாத தவறுகள்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் யோசேப்பின் இருந்தான்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் யோசேப்பின் இருந்தான்.
ஆனால் அவனுக்கு அனைத்தும் அனுப அனுபவிக்கிறதுக்கு
ஆனால் அவனுக்கு இன்றைக்கு அனுபவத்திற்கு
எல்லாம் வேலைகள் இருந்தது.
எல்லா வேலைகளும் இருந்தது.
ஒரு போத்திபார்னு ஒரு மனி ஒரு மனிதன் இருந்தான்.
ஒரு போத்திபார் ஒரு மனிதன் இருந்தான்.
அவன் மனைவி சொன்னார்கள் யோசேப்பை பார்த்து,
அவனுடைய மனைவி சொன்னார்கள் யோசேப்பை பார்த்து,
வா நம்ம தவறு செய்யலாம், இன்னைக்கு என் கணவர் இல்ல, வா நம்ம தவறு செய்யலாம்.
வா நாம் தவறு செய்யலாம், இன்றைக்கு கணவர் இல்லை, நாம் தவறு செய்யலாம்.
இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறீர்கள், நான் தவறு செய்கிறேன் யார் பார்க்கிறார் என்று.
இன்றைக்கு நிறைய பேர் நினைக்கிறீர்கள், நான் தவறு செய்கிறேன் யார் பார்க்கிறான் என்று.
ஆனா ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆனால் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு யோசேப்பு சொன்னான், இன்னைக்கு நான் தவறு செய்யலாம், இந்த நாலு சவத்துக்குள்ள தவறு செய்யலாம்,
இன்றைக்கு யோசேப்பு சொன்னார், இன்றைக்கு நான் தவறு செய்யலாம், இந்த நாலு பகுதியை தவறு செய்யலாம், ராத்திரியை தவறு செய்யலாம், பகல்ல தவறு செய்யலாம், ஆனால்
ராத்திரியில தவறு செய்யலாம், பகல்ல நான் தவறு செய்யலாம், ஆனா என்னை பார்க்கிற ஒருவர் இருக்கிறார்,
என்னை பார்க்கிற ஒருத்தர் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து. நியாய தீர்க்கும் போது அப்போது எல்லா வெற்றியும் நீ சீரியல்ல பாக்குற மாதிரி, நீ படத்துல பாக்குற மாதிரி அவர் வெளிச்சமாக போட்டு காட்டுவார்.
உன்னை நியாயத்தீர்க்கும் போது அப்போது எல்லாவற்றையும் நீ சீரியல்ல பார்க்கிற மாதிரி, நீ படத்துல பார்க்கிற மாதிரி அவர் உனக்கு வெளிச்சமாக போட்டு காட்டுவார்.
இயேசுவே, நான் உனக்காக இதை செய்தனே, நான் உனக்காக அதை செய்தனே, ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது.
இயேசுவே, நான் உனக்காக இதை செய்தேனே, நான் உனக்கு அதற்காக செய்தேனே, ஆனால் உன்னால ஏற்றுக்கொள்ளப்படாது.
இன்னைக்கு உலகத்துல உன் பெயர்கள்
எனக்கு உலகத்தில் உன் பெயர்கள் ஆதார் கார்டுல இருக்கலாம், ரேஷன் கார்டுல இருக்கலாம், பேங்க் புக்ல இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம்.
ஆதார் கார்டுல இருக்கலாம், ரேஷன் கார்டுல இருக்கலாம், பேங்க் புக்ல இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். ஆனா ஜீவ புஸ்தகத்திலே உன் பேர் எழுதாவிட்டால், உன் பேர் எழுதாவிட்டால் அந்த இடத்திலே உன் பேர் இந்த உலகத்திலே உன் பெயர்கள் பிரபலமாகவே இருக்கலாம்.
ஆனா ஜீவ புஸ்தகத்திலே உன் பேர் எழுதாவிட்டால், உன் பெயர் எழுதாவிட்டால் அந்த இடத்திலே, இந்த உலகத்திலே உன் பெயர்கள் பிரபலமாகவே இருக்கலாம்.
இந்த ஏரியால அவனை எனக்கு தெரியும், இந்த ஏரியால அவனை தெரியும்.
இந்த ஏரியால அவனை தெரியும், இந்த ஏரியால அவனை தெரியும்.
ஆனா இயேசு கிறிஸ்துவோ உன் பேர் தெரியாது என்று சொன்னால் நீங்கள் எங்க போவீர்கள்?
ஆனா இயேசு கிறிஸ்துவோ உன் பெயர் தெரியாது என்று சொன்னால் நீங்கள் எங்கே போவீர்கள்?
இயேசுவே, நான் அதை செய்தேன், நான் இதை செய்தேன், கோயில் கோயிலமா போய் கொட்டேன்,
இயேசுவே, நான் அதை செய்தேன், நான் இதை செய்தேன், கோயில் கோயிலுமா போய் கொட்டினேன், நான் அந்த பிரதிஷ்டை செய்தேன்,
நான் அந்த பிரதிஷ்டை செய்தேன், ஒண்ணுமே செல்லுபடி ஆகாது.
அங்க ஒண்ணுமே செல்லுபடி ஆகாது.
அவர் தெரியாது என்று சொல்லிவிட்டால், அவர் தெரியாது என்று சொல்லிவிட்டால் நித்திய நரகம்.
அவன் தெரியாது என்று சொல்லிவிட்டால், அவன் தெரியாது என்று சொல்லிவிட்டால் ஒரு நித்திய நரகம்.
அந்த நரகத்துக்கு போனால் அங்க அழிவே கிடையாது.
அந்த நரகத்துக்கு போனால் உனக்கு அங்க அழிவே கிடையாது.
அங்க அக்கினி கந்தகம் எரிந்து கொண்டே இருக்கும்.
அவனுக்கு அக்கினி கந்தகம் அங்க எரிந்து கொண்டே இருக்கும்.
உன் சரீரம் உன்னை விட்டு போகும், ஆனா உன் ஆத்துமா
உன் சரீரம் உன்னை விட்டு போகும்.
ஆனால் உன் ஆத்துமா விலையேற பெற்றது.
விலையேறப்பெற்றது. அது ரொம்ப விலையேறப்பெற்றது.
அது ரொம்ப விலையேற பெற்றது.
அந்த பரலோகத்துக்கு போனீர்கள் என்றால்
அந்த பரலோகத்தை நீங்க போவீங்க என்றால் இந்த உலகத்திலே உபத்திரங்கள், பாடுகள், பிரச்சனைகள் அனைத்தும் உண்டு.
இந்த உலகத்திலே உபத்திரங்கள், பாடுகள், பிரச்சனைகள் அனைத்தும் உண்டு. ஒருவன் என்னை பின்பற்றினால் அவனுக்கு நித்தியம் ஜீவன் உண்டு.
ஒருவனை பின்படுத்தினால் அவனுக்கு நிச்சயம் ஜீவன் உண்டு.
அதுதான் அவர் சொல்கிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனமாயிருக்கிறேன்.
அதுதான் அவர் சொல்கிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனமாக இருக்கிறேன்.
அவர் இந்த உலகத்துக்கு உபத்திரங்கள், பாடுகள், பிரச்சனைகள் அனைத்தையும் நம்ம செய்ய வேண்டியது.
அவர் இந்த உலகத்திற்கு உபத்திரங்கள், பாடுகள், பிரச்சனைகள் அனைத்தையும் நம்ம செய்ய வேண்டியது.
நம்மளோட பாடுகள் அவர் ஏற்றுக்கொண்டார்.
நம்மளுடைய பாடுகள் அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார்.
நம் கைகள் நம் கைகள் செய்த பாடுகள் அவர் கைகளால் அடிக்கப்பட்டார்.
நம் கைகள் செய்த பாடுகள் அவர் கைகளால் அடிக்கப்பட்டார்.
நம் சிந்தனைகள், நம்ம வாய்கள் பேசினது, அவர் தலையில முள்முடி சுட்டப்பட்டது.
நம்மளுடைய சிந்தனைகள், நம்ம வாய்கள் பேசினது, அவர் தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது.
நம் கால்கள் செய்த பாவங்கள், நம்ம இருதயங்கள் செய்த பாவங்கள், நம்ம உறுப்புகள் செய்த பாவங்கள், அவர் சதைகள் எல்லாம் சிதைக்கப்பட்டது.
நம் கால்கள் செய்த பாவங்கள், நம்மளுடைய எதிரே செய்த பாவங்கள், நம்மளுடைய உறுப்பினர் செய்த பாவங்கள், அவருடைய சிதைகள் எல்லாம் சிதைக்கப்பட்டது.
ஆனால் தேவ தூதர்களோ
ஆனால் தேவ தூதர்களோ
ரெண்டு எழுபத்தி ரெண்டாயிரம் தூதர்கள் காத்து கொண்டிருந்தார்கள்.
எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் தூதர்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள்.
இந்த உலகத்தை அழிக்க தூதர்கள் காத்து கொண்டிருந்தார்கள்.
இந்த உலகத்தை அழிக்க தூதர்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள்.
ஆனால் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, இவர்கள் என்ன செய்கிறார் என்று
ஆனால் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, இவர்கள் என்ன செய்கிறார் என்று.
அந்த நேரமோ நம்மளை குறித்துதான் அவர்
அந்த நேரமோ நம்ம குறித்துதான் அவர் அவர் அங்கே பார்த்துக் கொண்டிருந்தார்.
அவர் பார்த்து கொண்டிருந்தார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் அது சீக்கிரமாக இருக்கிறது.
மன திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் அது சீக்கிரமாக இருக்கிறது.
நோவா காலத்திலே மலைகளை வைத்து அழித்தார்.
நோவா காலத்திலே மலைகளை வைத்து அழித்தார்.
சோதா குமார பட்டணம் அக்கினினால அழிக்கப்பட்டது.
சோதா குமார பட்டணம் அக்கினினால் அழிக்கப்பட்டது.
இது எல்லாம் ஒரே ராத்திரியில நடந்தது.
இது எல்லாம் ஒரே நேரத்திலே நடந்தது.
இன்னைக்கு ராத்திரி என்ன நடக்கும் என்று தெரியாது.
இன்றைக்கு ராத்திரி என்ன நடக்கும் என்று தெரியாது.
நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம், இவர்கள் மலையிலும் வந்து பைத்தியக்காரர்கள் மாதிரி
நீங்கள் ஒரு வாட்டி நடத்தி கொண்டிருக்கலாம். இவர்கள் மணியில வந்து பைத்தியக்காரர்கள் மேலே கத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
கத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆமா, நாங்கள் பைத்தியக்காரர்கள் தான், இயேசுக்காக பைத்தியக்காரர்கள்.
ஆமா, நாங்க பைத்தியக்காரர்கள் தான், இயேசுக்காக பைத்தியக்காரர்கள்.
இன்னைக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்களானால் நாங்கள் பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்களானால் நாங்கள் பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
எங்க வாழ்க்கையிலும் ஒரு மனிதன் வந்து சொன்னதினாலே
எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மனிதன் வந்து சொன்னதினாலே
நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம்.
நாங்கள் மனிதனை இயேசுவை ஏற்றுக்கொண்டோம்.
நீங்களும் வாழுங்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்க வாழ்க்கைகள் மாறும்.
நீங்கள் வாழுங்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களோட வாழ்க்கைகள் மாறும்.
இன்னைக்கு உங்களுக்காக உங்க குடும்பத்துக்காக எதனா பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள்.
இன்றைக்கு உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக எதிராக ஒரு பிரச்சனை இருந்தா சொல்லுங்கள்.
ஊழியக்காரர்கள் வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கார்கள்.
ஊழியக்காரர் வெகு தூரத்தில் வந்திருக்கிறார்கள்.
உங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
உங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
உங்களுக்காக சமாதானத்தை வைத்துட்டு போகிறோம்.
உங்களுக்காக சமாதானத்தை வைத்து போகிறோம்.
இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.